ஹாய் ஹலோ வணக்கம். மீண்டுமாக ஒரு புத்தம் புதிய காணொளியினூடாக இரண்டாவது பாகத்தினூடாக சந்திக்கிறேன் நண்பர்களே. இப்போ வந்து நாங்கள் இப்போ வந்து Polanaruwa புராதன கட்டடக்கலையின் இரண்டாவது பாகத்தில் அடுத்த பக்கத்துக்கு வந்திருக்கோம். இந்த பக்கத்தில் மிகவும் சுவாரஸ்யமான, மிகவும் பழமை வாய்ந்த, முக்கியத்துவம் வாய்ந்த நிறைய பட் கட்டடக்கலைகள் இருக்குது. அதை தான் நான் இப்போ உங்களுக்கு காட்ட இருக்கிறேன். தொடர்ந்து பார்ப்போம் வாங்க. அடுத்ததாக வந்து நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டடக்கலையை தான் பார்க்க போய் கொண்டிருக்கோம். எனக்கு முன்பதாகத்தான் அந்த கட்டிடம் இருக்குது. இப்போ நம்ம போய் அந்த மிகப்பெரிய அந்த கட்டடத்தை தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் உங்களுக்கு அதை காட்ட இருக்கிறேன், வாங்க பார்க்கலாம். ரைட், இப்போ நம்ம வந்து பராக்கிரம பாகு அரசனால் கட்டப்பட்ட ஏழு மாடி கட்டடத்தை ஒத்த அந்த அரச மாளிகையை பார்க்கத்தான் நம்ம இப்போ போய் கொண்டிருக்கோம். பாருங்க எவ்வளோ பெரிதாக இருக்கின்ற அந்த காலத்தில் ஏழு மாடி கட்டுற அளவுக்கு எவ்வளவு நூதனமாக வேலைகளை அழகாக செய்திருக்கிறார்கள் என்று. சிற்பக்கலையும் வேறு லெவல், பில்டிங் கட்டுமான பணியும் வேறு லெவல். இங்கே பாருங்க, ஒவ்வொன்றும் வேறு லெவலில் கட்டிக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங்கை கட்டுறதுக்கு வந்து எத்தனையோ லட்சம் செங்கற்களை பயன்படுத்தி தான் கட்டியிருக்காங்க. இன்று வரை அது அழியாமல் இருக்குன்றது கூட சொல்லலாம். மிகவும் தொன்மை வாய்ந்த ஒரு புராதனமான ஒரு கட்டிடக்கலை பார்க்கலாம். இந்த உள்ளே வந்தோம்டா ஆஹா, இதான் பெரிய இடம் வர்ற மாதிரி. இங்க பாருங்களேன் எவ்வளோ இதாக இருக்குன்னு. நான் இப்போ வந்து Polanaruwa ராஜ்யத்தின் பராக்கிரம பாகு கட்டிய மிகப்பெரிய ஏழு மாடி கொண்ட அரச மாளிகைக்குள்ள நான் நிற்கிறேன். இப்போ வந்து அதோட வீடியோ பதிவை நான் தொடர்ந்து இதில் இணைச்சிருக்கேன், தொடர்ந்து பாருங்கள். வேறு லெவலில் செஞ்சுருக்காங்க. மிகப்பெரிய அரச மாளிகை மிக அழகாக செய்திருக்கிறார்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆ இந்த இடத்துக்குள்ளே போனோம்னா நான் நினைக்கிறேன் அறைகள் அண்டு அறைகள்.
ஒவ்வொன்று மறைகளாகத்தான் இருக்குது. இந்த காலத்துல வந்து இந்த கட்டிடக்கலையில முக்கியமா மலசல கூடத்தை எப்படி கட்டியிருக்காங்க, அதுல அந்த பிட் வந்து அதாவது அந்த குழி வந்து எப்படி அமைச்சிருக்காங்கன்றதை இப்ப காட்ட போறேன். இப்ப பாத்தீங்கன்னா நான் இப்ப நிக்கிற இந்த கட்டடக்கலையில இந்த இருக்கிற இந்த இருக்கிற இந்த கட்டடக்கலையில இந்த தொங்கல்ல டொய்லெட் ஒன்று கட்டியிருக்காங்க. அந்த டொய்லெட்ல அந்த வடிகான் வந்து இங்க வந்து இதுக்குள்ள ஒரு குழி ஒன்று போகுது. அந்த குழியில ஆழத்தை நான் இப்ப காட்டுறேன் பாருங்க. இப்ப எப்படியும் ஒரு முப்பது அடி இருக்கும். அப்படியான ஒரு குழியத்தான் அவங்க செஞ்சிருக்காங்க. அதுவும் வந்து வளர்ச்சி செங்கற்களால அமைச்சிருக்காங்க. மிகப்பெரிய குழி. இப்போ பார்க்கவே ஒரு இருளடைஞ்ச ஒரு இடம் போலவே தெரியுது அந்த குழி. சரி, இங்கே பார்த்தீங்கன்னா வளர்ச்சி நான் நினைக்கிறேன் இந்த கட்டடக்கலையில பழைய அந்த இடிபாடுகளுக்கு உள்ளான அந்த கட்டடக்கலையில எஞ்சிய பாகங்கள். இதுவும் ஒரு மண்டபம். இந்த மண்டபத்துக்கு பக்கத்துல எஞ்சிய பகுதிகள் இன்னமும் இருக்குது. இங்க பார்த்தீங்கன்னா முழுவதுமே செங்கற்கற்கள், கருங்கல், செங்கல் ரெண்டையும் வச்சு தான் இந்த கட்டடக்கலை அமைஞ்சிருக்கு. இங்க பார்த்தீங்கன்னா இந்த தூணெல்லாம் அமைக்கிறதுக்காக வேண்டி இந்த இந்த குழிக்குள்ள இறக்குவாங்க போல. இந்த பார்த்து பார்த்தீங்கன்னாலே தெரியும். கிட்டத்தட்ட இது ஒரு ரெண்டுக்கு ரெண்டு குழியாக இருக்கிறது. இதுக்குள்ள அந்த தூண்கள் எல்லாம் வரும் போல. இப்படியான ஒரு செட்டப் எல்லாத்துலேயும் இருக்கு. பார்த்தீங்கன்னா அந்த அது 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 எல்லாத்துக்குள்ளேயுமே அந்த குழி இறக்கிருக்காங்க. அந்த இது முக்கியமான அந்த தூண்கள். இதில் பார்த்தீங்கன்னா அனைத்துமே கட்டட கலையிட எஞ்சிய இடங்கள்.
சரி, ஓகே நண்பர்களே, நம்ம தொடர்ந்து இன்னும் பல கட்டடக்கலையை தொடர்ந்து பார்ப்போம். இன்னும் பல சுவாரஸ்யமான வீடியோவை இதோடு கூட இணைக்க இருக்கிறேன். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி நண்பர்களே. மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஆதரவை தாங்க.